என்னடா காட்டுற முண்டியா முறைக்கிற? இந்த மண்டை என் தலையில இருக்கிற கொம்பு நல்லா இருக்கு. இவனை போட்டு தள்ளிட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு மிஷின் நாம கொம்பு அறுத்து அதை வந்து சைனிங் டாலரா செஞ்சு போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கும். கொம்பை அறுத்து எடுத்துட்டான். இப்போ வந்து இந்த கொம்பை அந்த மிஷினை வச்சு தங்கமா மாத்தி என் சைன்ல போட்டு போறான். பாக்குறது எப்படி இருக்கு? ராஜா பகவத் மாதிரி இருக்கா? இந்த டாலரை போட்டதுக்கு அப்புறம் தான் சைனுக்கே ஒரு அழகு. ஹலோ பேபி, எங்க இருக்க பேபி? இன்னைக்கு அவுட்டிங் போலான்னு இருக்கேன். திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வை பேபி, ஈவினிங் கிளம்பிடலாம். ரொம்ப நாள் ஆச்சு வெளியே போய். எல்லாம் சீக்கிரம் ரெடி பண்ணி வை பேபி. பேபியோட அவுட்டிங் போறோம், ஜாலியா இருக்கும். பார்த்த முதல் நாடே உன்னை பா. பேபி ரொம்ப குளிரா இருக்கு, மாமனுக்கு ஒரு கிஸ் கொடு. Wow super. ஏ போதும் உருவி ஒருத்த கடிக்காத மாப்பிள. என் தம்பியை ஒருத்தன் போட்டு தள்ளிட்டு அவன் மூக்கு மேல இருக்கிற கொம்பு எடுத்து டாலரா செஞ்சு அவன் சைன்ல போட்டுருவான் மாப்பிள. அவனை எதுனா இன்னைக்கு பண்ணி அவனை யானையை கூப்பிட்டு போயிட்டு இன்னைக்கு அவனை என்ன பண்றான்னு பாரு, ஒரு வழி பண்ணிடுறான். என்ன பேபி, ஏதோ பூகம்பம் வர மாதிரி இருக்கு, வா சீக்கிரம் உள்ள ஓடிடலாம். ஓ, அந்த காட்டெருமை மண்டி தான் யானையை கூப்பிட்டு வந்திருக்கான். சீக்கிரம் ஓடி வா பேபி, சீக்கிரம் ஓடி வேடியில.